இங்க ஒரு கேபிள் மாதிரி இருக்கிறது தான் அதுக்கு ஜாயிண்ட் ஆகுது.
Welcome back to Sri Lankan Feros. நாம இப்போ எங்கே நிற்கோம்னு சொன்னால் கொழும்பு ரயில்வே ஸ்டேஷனில் தான் நாம இப்போ நிற்கோம். இந்த வீடியோவில் நாம வித்தியாசமான முறையில் ரயில் இன்ஜினில் ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க இந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்க
இந்த இடத்துல இன்ஜின் மாறி அடுத்த இன்ஜின் வந்து சேர போகுது. இதுல இருந்து போகுது. நம்ம வந்த ட்ரெயின் இன்ஜின் அங்கே போகுது வேறையா பிரிஞ்சு. இது இப்போ போய் வேற இன்ஜின் ஒன்று திரும்ப வரும். இந்த இன்ஜின் அப்படியே போய் அப்படியோ இங்கால மாறிட்டு வருது பாருங்க. மாகோ சந்தியில வந்து ட்ரெயின் அங்கே இருந்து அப்படியோ வந்து இந்த இந்த இடத்துல நின்று திரும்ப இந்த இடத்துல வச்சு இன்ஜின் மாறிக்கிட்டு திரும்ப நாம் இந்த சைடாலேயே போக போகிறோம். மாகோ சந்தியில தான் இப்போ இருக்கிறோம் பாருங்க. நம்மளோட ட்ரெயின் இன்ஜின் வந்துகிட்டே
මේක වුණොත් තමයි ගෙදර යන්නේ. ගෙදර ඉන්නේ
ரோட்ல எல்லாம் ஒரு ஜாய் சவுண்ட் ஒன்று கேட்குறாப்பா.
இது பாத்தீங்களா எப்படியோ போய் முட்டை போகுது.
ட்ரெயின் இன்ஜினை வந்து எப்படி கூட்டுறாங்க,
ட்ரெயின் இன்ஜினை எப்படி ஜாயின் பண்ணுறாங்கன்னு இப்போ முதல் தரம் பார்ப்போம் வாங்க எப்படி.
ஒரு கேபிள் மாத்திக்கிறது தான் உங்களுக்கு ஜாயிண்ட் ஆகும்.
அந்த ஹைட்ராலிக் இதை அடிக்காங்க பாருங்க. ரைட், ஓகே, ரெடி ஆகுது. சரி, இன்ஜின் ரெடி ஆகி போச்சு.
எனக்கு ஒரு டவுட் உண்டு. ஃப்ளைட் ஓடுறால பைலட் என்போம், பஸ் ஓடுறால டிரைவர் என்போம், ட்ரெயின் ஓடுறால என்னன்னு சொல்லுவோம். தெரிஞ்சவங்க இதில் கொமெண்ட்ல சொல்லுங்க.
ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, ஏறுவோம், ஓடியாங்க. ட்ரெயின் போக போகுது இப்போ, கொடி காட்டுறதுக்கு ஆள் வாரா இருக்கு. ஓடு ஓடு ஓடு. ட்ரெயின் இன்ஜின் எப்படி மாறுறதுங்கிற இப்போ ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ இதுலேருந்து ஃபஸ்ட் டைம் நானும் இப்போ தான் பார்க்குறேன் ஒரு இன்ஜினை எப்படி மாற்றி அதை ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறத. இதுலேருந்து இன்னும் தொடர்ந்தும் போவோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே ட்ரெயினை பற்றின ஒரு காணொலியாக தண்ணி இருக்கும். வாங்க ஃபுல்லாக பார்ப்போம்.
ஒரு இன்ஜின் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பழைய மாடல், இது பாவனை இல்லை இல்லையா? நைன்டீன் கிட்ஸுக்கு பிடிச்ச சாப்பாடு வேறு பார்த்தீங்களா? பப்பாய் மூட்டாய். இந்த பப்பாய் மூட்டாய் எல்லாம் கண்டு எவ்வளோ காலமா போயிடுச்சு. ஏது ஒன்று நூற்றி ஐம்பது ரூபா.
එකසිය පනහයි. කීයද?
டிக்கெட் செக் பண்ணி
சவுத்தில் போகிறேன்னு சொன்னால் இப்படிதான்.
டிக்கெட் எல்லாம் செக் பண்ணி டிக்கெட் எல்லாம் செக் பண்ணி போறாங்க. டிக்கெட் செக் பண்ணி டிக்கெட்டை பாருங்க, இப்படி பஞ்ச் பண்ணி தராங்க. அதோட இந்த மாதிரி பழைய டிக்கெட்டு இல்லாட்டி போய் வந்த டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டு வந்தவனுக்கு அதெல்லாம் செக் பண்ணி அரெஸ்ட் பண்ணுவாங்க. தேர்ட் கிளாஸ் எடுத்துட்டு செகண்ட் கிளாஸ்ல இருக்கிற போற அப்படியான வேலைகள் எல்லாம் பார்த்துருவாங்க. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா உடனே இந்த செக் பண்ணக்குள்ள இதுல வச்சு ஃபைன் பண்ணுவாங்க. அந்த இடத்துல ட்ரெயின் மாஸ்டர்மார் மாறுறாங்க. ஒவ்வொரு ஏரியாவுலேயும் மாஸ்டர்மாரும் இந்த ட்ரெயின் இன்ஸ்பெக்டர்மாரும் மாறுறாங்க. அந்த ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் பிரித்து வச்சு இருக்குது. நாம இப்போ நிற்கிற இடம் வந்து குணகொல்லாவ கமையில நிற்கும். இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ நேரம் இந்த இடத்துல நிற்கிதுன்னு பார்ப்போம். மாஸ்டர் இப்போ கொடி காட்டிட்டாரு. அந்த விளங்குதா உங்களுக்கு? கோன் அடிச்சிட்டு ட்ரெயின் போக போகுது போகுது. இப்படி ஒரு ரயில் பயணம் நமக்கு இப்படி எல்லாருக்கும் செட் ஆகுமா என்னன்னு தெரியும். ஆனா இப்படி மழை பெய்யக்குள்ள இந்த மலைச்சாரல்ல இப்படி ஒரு பயணம் போகணும், வேற லெவல்ல இருக்குது பாருங்க. அடிக்கிற மழை காத்து தூவானம் மொரகொல்லாவ கமையில இருந்து இப்ப ட்ரெயின் கிளம்புது.
சகல விதமான டிரான்ஸ்போர்ட்டும் ட்ரெயினில் தான் போகுது பாருங்க. காய்கறியில இருந்து சவப்பொட்டி வரைக்கும் எல்லாமே ட்ரெயினில் தான் போகுது.
எனக்கு
இப்போது நாம் இதில் நிற்கிறோம், கெக்கராவையில் நிற்கிறோம்.
ஓகே கைஸ், நாம் இப்போ ட்ரெயினில் இன்ஜினில் போய் ஒரு தரம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ முன்னுக்கு ட்ரெயின் இன்ஜினில் போகிறதுக்கு வாங்க போய் பார்ப்போம், பேசி பார்ப்போம் எப்படி ட்ரெயின் இன்ஜினில் ஏறதான் இப்போ போயிட்டே வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ ஆ சரியா. இந்த ட்ரெயின் இதெல்லாம் இந்த டயரெல்லாம் செக் பண்ணுறாரு. நாம் இப்போ இன்ஜின் முன்னுக்கு வந்து இருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் இது உள்ளுக்கு தான் வந்து இருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல வந்து ஸ்பீட் மீட்டர் இருக்குது. ட்ரெயின் எவ்வளோ வேகத்தில் போகுது என்ன மாதிரிங்கிற இந்த இடத்துல இருந்து இவர் தான் தீர்மானிப்பார் எவ்வளோ ஸ்பீடில் போகணும் எவ்வளோ ஸ்லோவில் போகணுங்கிறதெல்லாம் இந்த இதில் வந்து கூட்டி குறைச்சி கொள்வார். அதே மாதிரி உள்ளுக்கு ஒரு ஜெயிலும் இருக்குது. இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து அடார் வேலையில் பார்த்தா பிடிச்சி தூக்கி உள்ளுக்கு போட்டுருவாங்க. உள்ளுக்கே ஒரு டொய்லெட்டும் இருக்குது. இது வந்து மினி ஜெயில் தான். இப்போ டிக்கெட்டில் பிரச்சனை அது இது இருந்துச்சுன்னா ஒழிக்கிற இதை இதை அந்த மாதிரி ட்ரெயினில் இருக்கிற ஜெயிலுக்கு இருக்கிற டொய்லெட் வசதி எல்லாம் பார்த்தீங்களா, ஒரு கண்ணாடி அந்த மாதிரி இருக்குது. அப்படியோ இவங்க ரயில்வே மாஸ்டர் மாதிரி இந்த வழியால தான் திறந்துட்டு நம்மளோட பயணிகளை செக் பண்ண போவாங்க. இதுலேருந்து தான் பயணிகளை செக் பண்ண போய் டிக்கெட்டுகளில் என்ன பிரச்சனை வந்தால், பயணிகளில் என்ன சரி பிரச்சனைகள் வந்தால் இந்த டிக்கெட்டில் ஃப்ராடு வேலைகள் பார்த்தா கூட்டிகிட்டு வந்து இந்த ஜெயிலுக்கு தான் போடுவாங்க. அதோட அப்படியோ இங்கே வந்து செக் பண்ண போய் அந்த நிற்காரு, இன்னும் வர இல்லை. இந்த வழியால தான் பார்த்து பார்ப்பாங்க உள்ளுக்கு இருந்து.
இது இன்ஜின், இன்ஜின் டிரைவருக்கும் கூட கனெக்ஷன். இந்த இன்ஜின் டிரைவரும் நம்மளோட ரயில்வே மாஸ்டரும் கனெக்ட் இந்த கம்யூனிகேட் பண்ணுவாங்க இந்த வழியால தான். இப்போ என்னவோ தெரியல, அந்த இடத்துல செக் பண்ணி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. வரட்டும் பார்ப்போம், என்னமாச்சும் பிரச்சனை போல. நம்மளோட அடுத்த மாஸ்டரும் போறாரு, என்ன பிரச்சனைன்னு பார்க்க. அங்க என்ன என்ன பிரச்சனையா?
இல்லை,
செக் பண்றாங்களா?
Break break
ஆ, break check பண்றாங்க. அந்த இடத்துல வந்து பிரேக் செக் பண்றாங்களா? அவங்க செக் பண்ணி முடிஞ்சிட்டு முடிச்சிட்டு வரட்டும். வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு விஸ்தரே கேட்போம். ட்ரெயின் ஃபோன் அடிக்குது. ரயில் டிரைவரை பார்த்தீங்களா? நாம போக போகிற ட்ரெயின் இன்ஜின் வந்து கொலம்போ ஒன்டாரியோ ஃப்ரம் Canada. நாம போக போகிற இன்ஜின் வந்து வந்து இது யாரு டொனேஷன் பண்ணிக்காங்கன்னு சொன்னால் ஃப்ரம் கனடாவில் இருந்தால் நாம் ஸ்ரீலங்காவுக்கு இந்த ட்ரெயினை கொடுத்திருக்காங்க. Canada இன்ஜினில் தான் இப்போ நாம் போக போகிறோம். நாம் இவ்வளவு நேரம் வந்து ட்ரெயின் பொட்டியில தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வாங்க ட்ரெயின் இன்ஜினில் ட்ராவல் பண்ணி பார்ப்போம். அந்த இடத்துல வந்து ட்ரெயின்ல பிரேக் செக் பண்ணுறாங்க. வாங்க எப்படி இதைகிறாங்கிறத பார்ப்போம் என்னங்கிறது.